வணக்கம். நான் பிஎன் கல்லுப்பட்டி கிராமத்திலிருந்து திருமதி வசுமதி பேசுகிறேன். சட்டமேதை அம்பேத்கர் சங்கத்தில் கிளை செயலாளராக இருந்து வருகிறேன் இரண்டு வருடங்களாக. சட்டமேதை அம்பேத்கர் சங்கத்தில் சட்டப்பயிற்சி கொடுத்ததன் மூலிமா நான் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் வந்து ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வன்முறைகள் இதன் மூலிமா வந்து எப்படி நடக்குது, இது வந்து முதல் வந்து கற்பழிக்கிறது மட்டும்தான் பாலியல் வன்கொடுமைன்னு நான் இருந்தேன். ஆனால் பாலியல் வன்கொடுமைங்கிறது ப கற்பழிக்கிறதுனால மட்டும் கிடையாது. அது வந்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் வந்து தப்பான பார்வை பார்க்கறது, தப்பான வீடியோஸ் அனுப்புறது, தப்பான மெசேஜ் அனுப்புறது, தப்பாக ஒருத்தரை ப தொடுறது, அந்த மாதிரி எந்த ஒரு செயலுமே பா பாலியல் வன்கொடுமை தான் அப்படிங்கிறத வந்து இந்த சட்டத்தின் மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சட்டப்பயிற்சியின் மூலமாக கலந்துக்கிட்டதன் மூலிமா வந்து அதாவது வந்து நானும் பயனடைஞ்சேன். என்னோட ம மகளிர் சுய உதவி குழு குழு பெண்களுக்கு பெண்களுக்கும் வந்து இந்த பாலியல் வன்கொடுமைனா என்ன அப்படிங்கிறத வந்து நான் கற்றுக்கிட்டு வந்து பெண்களுக்கு எங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற பெண்களுக்கு அனைவருக்கும் இதை வந்து சொன்னேன். இந்தந்த மாதிரி தவறாக ஏதோ காட்டினாலோ இது வந்து பாலியல் வன்கொடுமை தான். உங்களை தவறான கண்ணோட்டத்தில் யார் பார்த்தாலும் நீங்கள் இதுக்கான அதாவது வந்து ச சட்டத்தின் மூலிமா வந்து நம்ம தண்டனை அவங்களுக்கு வாங்கி தரலாம் அப்படிங்கிறத இந்த சட்டமேதை அம்பேத்கர் சங்கத்தின் மூலம் பயிற்சி கொடுத்ததன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உறுதியாய் நிற்போம், இறுதியில் வெல்வோம்.